நெய்வேலியில் என்எல்சி அதிகாரி வீட்டில் கொள்ளையடிக்க முயன்ற ஐந்து பேர் கைது. நெய்வேலி நகர காவல் ஆய்வாளர் சுதாகர் தலைமையில் சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் பக்தவச்சலம், பாலகிருஷ்ணன், முருகன் மற்றும் போலீசார் நெய்வேலி நகர பகுதியில் உள்ள தைலம் தோப்பு பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது கூட்டமாக எட்டு நபர்கள் முகத்தில் துணி கட்டிக்கொண்டு பட்டாக்கத்தி மற்றும் இரும்பு ராடுடன் நின்று கொண்டிருந்தனர். அப்போது போலீசாரை கண்டதும் அனைவரும் தப்பியோட முயற்சி செய்தனர். அப்பொழுது இன்ஸ்பெக்டர் சுதாகர் தலைமையிலான போலீசார் தப்பியோட முயற்சி செய்த அனைவரையும் சுற்றி வளைத்து கைது செய்து நெய்வேலி நகர காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் நெய்வேலி அடுத்த வடக்கு மேலூர் காலனி வடக்கு தெருவைச் சேர்ந்த வீரப்பன் மகன் எலி சந்துரு, செட்டிக்குளம் தெருவைச் சேர்ந்த மோகன்ராஜ் மகன் டேவிஸ் பிரவீன், வடக்கு மேலூர் நடுத்தெருவைச் சேர்ந்த சக்கரபாணி மகன் பாட்டு என்ற பாடலீஸ்வரன், அதே பகுதியைச் சேர்ந்த வேல்முருகன் மகன் ஆகாஷ், நெய்வேலி சிஆர் காலனி பகுதியைச் சேர்ந்த பாபு மகன் நவீன் ஆகியோர் எனவும் விசாரணையில் தெரியவந்தது. மேலும் இவர்கள் தினமும் சூதாட்டம் மேற்கொள்ளவும் மது அருந்துவதற்கும் பணம் இல்லாததால் கூட்டாக சேர்ந்து என்எல்சி அதிகாரி வீட்டில் கொள்ளையடிக்க சதித்திட்டம் தீட்டி வந்ததை ஒப்புக்கொண்டனர். இதையடுத்து மேற்கொண்ட நபர்கள் மீது நெய்வேலி நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இதில் தொடர்புடைய மூன்று பேரை போலீசார் வலைவீசி.